அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது ஆவணி மாதம் சிவராத்திரி என்று நீங்கள் இரவு முழுவதும் கண் விழித்தால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சிவராத்திரி என்பது பரம்பொருள் பிரம்மா அவர்களின் குறைபாட்டால் உயிர்கள் மெதுவாக அழியத் தொடங்கியது. இதனை இப்படியே விட்டால் அனைத்து உயிர்களும் அழிந்துவிடும் என்று நினைத்த பரம்பொருள் தேவி அவர்கள் இரவு முழுவதும் ஒரு நொடி கூட உறங்காமல் கண் விழித்து பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுக்கு பூஜை செய்த நாளே இந்த சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. அதனால்தான் சிவனை வணங்குபவர்கள் அனைத்து ஆன்மீக பக்தர்களும் இரவு முழுவதும் கண் விழித்து கொண்டு இருந்தால் அதற்கான பலனை அனுபவிப்பார்கள் என்பது சிவராத்திரியின் சிறப்பம்சமாகும். மேலும் நம் இரவு முழுவதும் கண் விழித்து இருக்கும்போது பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து சக்திகளையும் நம் உடலை நோக்கி வந்து நம் ஆன்மீக சக்திகள் நமக்கு முற்றிலும் அனைத்தையும் கொடுத்து நம் உடலில் இயக்க நிலைகளை சீராக்கி விடுவதாக இந்த சிவராத்திரியின் மற்றொரு சிறப்பாகும். ஒருவேளை நாம் சிவராத்திரி என்று தூங்கிக் கொண்டு இருந்தால் பலன் கிடைக்குமா என்றால் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்காது. ஏனெனில் நாம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நம் உடலானது ஒரு மந்த நிலையை, அதாவது ஓய்வு நிலையை அடைந்திருக்கும். இப்போது இந்த ஆன்மீக சக்திகள் நம் உடலை வந்து நிச்சயம் சேராது. உடலானது இயக்க நிலையில் இருந்தால் மட்டுமே இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். மேலும் நம் வீட்டில் சிவராத்திரி விரதம் மேற்கொள்வதை விட உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் சிவன் ஆலயங்களுக்கு சென்று அங்கு சிவராத்திரி பூஜையில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பாகும். அங்கேதான் நேர்மின் ஆன சக்திகள், நம் உடலுக்கு தேவையான பிரபஞ்ச காந்த சக்திகள், நாம் பல நாள் நீங்கக்கூடிய உடல் நல பிரச்சனைகள் போன்றவை சிவராத்திரி அன்று வானில் ஏற்படும் சில மாற்றங்களால் நம் உடலில் முழுவதும் கலந்து அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் குணமாகி விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மேலும் சிவராத்திரி அன்று நாம் கண் விழித்திருக்கும் போது அதற்கு முன்னால் நாம் அதிக அளவிலான உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. ஏனெனில் அதனால் வயிற்றில் கழிவுகள் போன்ற பிரச்சனைகள் உருவாகி நம் உடல் மிகவும் ஒரு மந்த நிலையை அடைந்துவிடும், நம் சோர்வு நிலையை உண்டாக்கும். அதனால் ஆலயத்திற்கு நீங்கள் செல்லும்போது மிகவும் போதுமான உணவான உட்கொள்ள வேண்டும். மேலும் நம் சிவன் ஆலயங்களுக்கு உள்ளே நுழையும் போது எந்த அளவு நம் உடலையும் மனதையும் கட்டுப்படுத்துகிறோமோ அந்த அளவு கோபம், பொறாமை, எரிச்சல் போன்றவை அனைத்தையும் கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். மேலும் முழு மனதாக சிவனையே நாம் நினைத்து கொண்டிருக்கும். நமக்கு துணை என்ற அடிப்படையில் பரம்பொருள் சிவபெருமானை மனதில் மனதில் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். ஆலயத்திற்கு சென்று அனைவரிடம் மிகவும் கூச்சலித்து தகாத வார்த்தைகளால் பேசிக்கொண்டு இப்படி எந்த ஒரு கெட்ட செயல்களிலும் நாம் ஈடுபடக்கூடாது. இப்படி நாம் ஈடுபடும் போது நம்முடைய மனதின் கவனமானது அந்த ஒரு தவறான பாதையில் செல்ல நேரிடும். அப்போது அந்த பரம்பொருள் சிவபெருமான் அவர்களின் ஆன்மீக சக்தியும் நமது உடலின் சக்தியும் ஒன்றாக இணைய வாய்ப்பே இல்லாமல் போய்விடும். எனவே நாம் அவ்வளவு நேரம் கண் விழித்து கொண்டு இருந்தும் அந்த ஆன்மீக சக்தி நமக்கு கிடைக்காமல் சென்றுவிடும். மேலும் நாம் கூட்ட நெரிசல் காரணமாக அதிகமாக உள்ள சிவன் ஆலயங்களில் வரும் இடங்களை தவிர்த்துவிட்டு ஒரு தனியாக சிவபெருமான் அவர்களை மனதார நிம்மதியாக நினைக்கக்கூடிய இடங்கள் எது என்று நீங்கள் முன்னரே அறிந்து அந்த இடத்தில் அமைதியாக பரம்பொருள் சிவபெருமான் அவர்களை நினைத்து கண்மூடி கண்மூடி உங்களுடைய எண்ணங்களை ஒருங்கிணையுங்கள். கண்டிப்பாக நேரம் நெருங்க நெருங்க இரவு வேளையில் சிவபெருமான் அவர்களின் ஆன்மீக சக்தி உங்களது உடலில் உள்ள நேர்மறை எண்ணங்களோடு மிகவும் ஒன்றே கலந்து உருவமாக உங்களுடைய உள்ளத்தில் உடலிலும் சிவபெருமான் அவர்கள் முற்றிலும் கலந்து விடுவார். அதனால்தான் பரம்பொருள் சிவபெருமான் அவர்களுக்கு நாம் சிவராத்திரி என்று நீண்ட நேரம் கண் விழித்து இருந்தால் நாங்கள் மேலே கூறியுள்ள அனைத்து விதமான பலன்களையும் நீங்கள் நிச்சயம் பெறலாம். உடல் நிலையை கருத்தில் கொண்டு கண்டிப்பாக செயல்படுங்கள். கண்டிப்பாக பரம்பொருள் சிவபெருமான் அவர்களின் ஆசீர்வாதங்களை நீங்கள் பெறலாம். ஆன் இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.